ஓம் ஸ்தாபகாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. இந்த அந்தரயோகத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று அந்தரயோகத்தில் இல்லறமும் இறைவனும் என்பதை பார்க்கும் பொழுது யாரெல்லாம் இல் அறத்தோடு வாழ்கின்றார்களோ அங்கு இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் இனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி என்றால் இல் அறம் என்பது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, இல் என்றால் வாழ்க்கை, அறம் என்றால் ஆயிரக்கணக்கான விளக்கங்களும் கருத்துக்களும் இருந்தாலும் திருவள்ளுவர் திருக்குறளில் அறத்துப்பாலில் இரக்கம், தொண்டு, நீதி, விருந்தோம்பல், கொடுத்தல், பொறுமை, தர்மம் என்று நாம் அறத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு அறத்தின் அம்சமாக உள்ள தர்மத்தை நாம் பார்க்கும் பொழுது தர்மம் என்பது என்ன என்று சிலருக்கு மட்டும்தான் தெரியும். பலருக்கு தெரிவது ஒரு சவாலான காரியமாகத்தான் இருக்கின்றது. ஒரு கிராமத்தில் வசித்துக் கொண்டிருக்கும் ஒரு குடும்பத்தாரிடம் தர்மம் என்பது என்ன, தர்மத்தின்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், பக்கத்து தெருவில் தர்மர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், அவரைப் போலவா என்று சொல்வதற்கும் வாய்ப்புண்டு. அந்த அளவுக்கு சிலர் தர்மத்தை மறந்து தினசரி வாழும் பலர் தர்ம சங்கடத்தோடும் கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த தர்மம் குடும்பஸ்தர்களுக்கு மட்டுமல்ல, சமய வழிபாட்டிலும் தர்மம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக பல சாதனைகள் செய்திருந்தாலும் தான் நினைத்த பலன் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்படுபவர்களும் உண்டு. இத்தகைய ஆதங்கப்படுபவர்கள் பல தர்மங்கள் செய்திருந்தாலும் அவர்கள் தர்மத்தோடு வாழ்ந்தார்களா அல்லது தர்மத்தோடு சம்பாதித்தார்களா என்றால் அதுவும் சவாலான காரியம். ஏனென்றால் சமய வழிபாட்டில் தர்மத்தின்படி வாழ்தல் என்பது ஒரு அஸ்திவாரமாகவும் முதல் படியாகவும் இருக்கின்றது. அதனால தான் ஆதி காலத்தில் அறமும் எங்கு இருக்கின்றதோ அங்கு ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் இருக்கு என்று பெரியோர்கள் தெளிவாக கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, பல புலவர்கள், அதாவது பல ஞானிகள் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அங்கு அறம் முக்கியத்துவம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஔவையாரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஔவையார் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அறத்திற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்த காரணத்தினால் என்னவோ அங்கு முதலில் அவர் பாடிய பாட்டு அறம் செய்ய விரும்பு. அந்த அளவுக்கு அறமானது வாழ்க்கையில் மிக மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. அப்படி என்றால் அறத்தின் அம்சமாக உள்ள தர்மம் என்பது என்ன என்பதை ஒவ்வொருவரும் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயம் செய்வது நாம் செய்யக்கூடிய தர்மம். அத்தகைய தர்மம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் அதன்படி தர்மத்தை செய்வதன் மூலம் ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக நமக்கு அமையும் என்பது ஒரு சத்தியமான வார்த்தை. அப்படி என்றால் தர்மம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, எவரும் எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலையறிந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுப்பது. தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலையறிந்து எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுப்பது என்பது தர்மம். இத்தகைய தர்மத்தை எப்படி கொடுப்பது என்று பார்க்கும் பொழுது மறைவாகவும் மௌனமாகவும் யாருக்கும் அறியாத வகையில் விளம்பரம் இல்லாமல் கொடுப்பது. இந்த தர்மம் எப்படி கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது மறைவாகவும் மௌனமாகவும் யாரும் அறியாத வகையில் செய்வது தர்மம் என்று கூறப்படுகின்றது. மேற்கொண்ட தர்மத்தை தினசரி யார் செய்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்த தவத்தை செய்வதற்கு சமம் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமல்ல, சிலர் தானத்தை செய்துவிட்டு தர்மம் செய்தேன் என்று கூறுகின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, தானத்திற்கும் தர்மத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. தானம் என்பது பிறர் கேட்ட பின்னால் கொடுப்பது. அம்மா தாயே சாப்பாடு போடுங்கள் என்று கேட்ட பின்னால் கொடுப்பது தானம். அப்படி என்றால் தர்மம் என்பது என்னென்று பார்க்கும் பொழுது அவர் நிலையறிந்து அவர் கேட்பதற்கு முன்பாகவே சரியான நேரத்தில் கொடுப்பதென்பது தர்மம் என்று கூறப்படுகின்றது. இப்போது புரிந்திருக்கும், தானத்தை காட்டிலும் தர்மம் எவ்வளவு உயர்ந்தது, அதேபோல் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பது இப்போது எல்லோருக்கும் புரிந்திருக்கும். இதன் காரணமாகத்தான் என்னவோ தர்மம் தலைகாக்கும் என்று சான்றோர்கள் கூறியுள்ளார்கள். மேற்கொண்ட தர்மத்தின் பிரகாரம் யார் வாழ்கிறார்களோ அதற்கு பெயர் இல்லறம் என்றும், அவர்களை தேடி இறைவன் வருவார் என்று கூறப்படுகின்றது. அப்படி என்றால் இன்றைய வாழ்க்கையில் எத்தனையோ தர்மங்கள் இருந்தாலும் முக்கியமான தர்மம் என்பது விருந்தோம்பல். அந்த விருந்தோம்பல் எப்படி இருக்க வேண்டும்? அறம் சார்ந்த விருந்தோம்பலாக இருக்க வேண்டும். அத்தகைய அறம் சார்ந்த விருந்தோம்பல் எல்லோரும் கடைப்பிடிக்கின்றார்களா என்றால் அதுவும் சவாலான காரியம். அதாவது அம்மாப்பாளையம் என்ற கிராமத்தில் ஐயாச்சாமி என்பவர் வாழ்ந்து வருகின்றார். அவர் ஒரு நாள் தன்னுடைய மனைவியிடம், நாளைக்கு அம்மா வருகின்றார்கள், விருந்துக்கு ஏற்பாடு செய் என்று சொல்கின்றார். விருந்து என்ற வார்த்தை கேட்டவுடன் மனைவியானவள் பயங்கரமாக கோபப்படுகின்றாள். வருவது உங்கம்மாவா அல்லது எங்கம்மாவா? அன்பார்ந்த பக்தர்களே, இத்தகைய விருந்தோம்பல் தர்மம் அல்ல, கடமை. தாயும் தந்தையும் மாமனார் மாமியார் பார்ப்பது கடமை. இத்தகைய கடமையில் எத்தனை வேறுபாடு, எத்தனை பாகுபாடு. இத்தகைய குடும்பங்களில் கடவுள் வருவாரா அல்லது கஷ்டம் வருமா என்பது உங்களுக்கே தெரிந்து கொண்டிருக்கும். இவ்வாறு அறம் சார்ந்த விருந்தோம்பல் செய்ய முடியுமா?
என்றால் செய்ய முடியும் என்பதற்கு சான்றாக பெரிய புராணத்தில் ஒரு நிகழ்வு இருக்கின்றது. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி என்ற கிராமத்தில் ஒரு சிவனடியார் வாழ்ந்து வருகின்றார். அவர் இல்லறம் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் ஏழையான குடும்பத்தை சார்ந்தவர். அவர் வீட்டில் பருப்போ அரிசியோ குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் தனக்கு இருந்த சிறிய விதைநெல்லை எடுத்து போய் அன்று காலையில் அவருடைய விளைநிலத்தில் விதைத்துவிட்டு வருகின்ற சமயத்தில் விடாது மழை பெய்கின்றது. அந்த நனைந்த மழையோடு இரவு வருகின்றார். வந்தவுடன் அங்கு பழைய சாதத்தையும் சாப்பிட்டு விட்டு அவர்கள் உறங்குவதற்காக வீட்டின் கதவை சாத்துகின்ற சமயத்தில், ஏனென்றால் இரவு முழுவதும் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த மழையில் ஒரு அன்பர், ஒரு அடியார் நனைந்து அவருடைய திண்ணையில் உட்கார்ந்திருக்கின்றனர். இன்றைய குடும்பஸ்தார் இந்த நிலைமையில் அந்த அடியார் என்ன செய்திருப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த இளையாங்குடி நாயனார் இல்லறவாசி. உடனே அந்த அடியாரை வீட்டுக்குள் அழைக்கின்றார். துண்டை கொடுத்து துவட்டுமாறு சொல்லுகின்றார். வீட்டில் அரிசி இல்லை. உடனே அந்த நாயனார் அவர்கள் இரவோடு இரவாக மழையில் நனைந்து கொண்டு கூடை எடுத்துக்கொண்டு நிலத்தில் விதைத்திருந்த நெல்லை அந்த வாரி எடுத்துக்கொண்டு வருகின்றார். திருவள்ளுவர் விருந்தோம்பலை பற்றி மிக அழகாக சொல்லுகின்றார். அதாவது திருவள்ளுவர் திருக்குறளில் எண்பத்தி நாலாவது குறளில் அகனமர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து, அதாவது முகம் மலர்ந்தோடு விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவ்வாறு அந்த இளையாங்குடி நாயனார் அவர்கள் நெல்லை எடுத்து வருகின்றார். அந்த நெல்லை வறுத்து சமைத்து வந்த அடியாருக்கு இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு அந்த விருந்தோம்பல் என்ற செய்கையை செய்து கொண்டிருக்கிற சமயத்தில் அந்த அடியார் ஆண்டவனாக காட்சியளிக்கின்றார். அவர் சிவபெருமான் பார்வதியோடு காட்சியளிக்கின்றார். இவ்வாறு யார் இல்லறத்தை தர்மத்தோடு விருந்தோம்பலோடு யார் வாழ்கின்றார்களோ அவர்களை நாடி இறைவன் கண்டிப்பாக வருவார் என்பது நிகழ்வு இந்த நிகழ்வானது உறுதி செய்யப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இத்தகைய விருந்தோம்பல் செய்ய வேண்டுமென்றால் நாம் தர்மத்தின்படி வாழ்தல் வேண்டும், தர்மத்தின்படி சம்பாதிக்க வேண்டும்.
இன்றைய காலத்தில் தர்மத்தின்படி தொழில் செய்கின்றார்களா? தர்மத்தின்படி அவர்கள் சம்பாதிக்கின்றார்களா என்றால் அவதும் அதுவும் ஒரு சவாலான காரியம். அன்பான பக்தர்களே, அதர்மத்தின்படி அதிகமாக சம்பாதித்து ஆடம்பரமாக வாழலாம், ஆர்ப்பாட்டமாக வாழலாம், ஆனந்தமாக வாழலாம். ஆனால் நிம்மதியாக வாழ்கின்றார்களா என்றால் அதுவும் சவாலான காரியம். எங்கு தர்மம் தோடு வாழ்கின்றார்களோ அங்குதான் நிம்மதியும் ஆரோக்கியமும் இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு பக்தர்களும் செய்யும் தொழிலை தர்மத்தோடு செய்ய வேண்டும். அதாவது அறம் சார்ந்த தொழிலாக செய்ய வேண்டும். அதாவது வாழ்க்கையில் நாம் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் ஏதோ ஒரு தர்மத்தை தேர்ந்தெடுத்து அந்த தர்மத்தை நாளை செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் அன்றே செய்து கடவுளுடைய பிரார்த்தனையோடு நாம் தர்மத்தை செய்து வந்தால் கண்டிப்பாக நமக்கு இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும். திருவள்ளுவர் திருக்குறள் முப்பத்தாறாவது குறளில் அன்றறிவானாம் என்னது அறம் செய்க, தர்மத்தை நாளை என்று தள்ளி போடாமல் இன்றே செய்ய வேண்டும் என்று மிக அழகாக சொல்லியுள்ளார். இந்த குறளத்திற்கேற்ப ஒரு நிகழ்வானது பெரிய புராணத்தில் நடைபெறுகின்றது. நாகப்பட்டினத்தில் அதிபத்த நாயனார் ஒரு நாயனார் வாழ்கின்றார். அவர் மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மீன்பிடி தொழிலில் என்ன தர்மம் இருக்கின்றது என்று பார்த்தால் அவருக்கென்று ஒரு தர்மத்தை அவர் நிர்ணயம் செய்து விடுகின்றார். அதாவது படகில் முதலில் எந்த மீன் வருகின்றதோ அந்த மீனை முதலில் சமுத்திர பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விடுவார். அதன் பின்னால் வரக்கூடிய மீன்களைத்தான் வீட்டுக்கு எடுத்து வருவார். இவ்வாறு நீங்கள் தர்மத்தை ஆரம்பிக்கும் சமயத்தில் பல சோதனைகள் வந்தாலும் அந்த தர்மத்தை நிற்காமல் தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே வர வேண்டும். இவ்வாறு அதிபத்த நாயனார் இந்த தர்மத்தை தினசரி செய்தவனும் இருக்கின்றார். ஒரு நாள் அதிகாலையில் படகை சமுத்திரத்தில் செலுத்தியவனும் இருக்கின்றார். அன்று ஒரு மீனும் அகப்படவில்லை. சோகத்தோடு அவர் படகை வீட்டுக்கு திருப்பிக் கொண்ட சமயத்தில் ஒரு மீனானது படகில் விழுகின்றது. அந்த மீனை பகவான் அர்ப்பணமாக திரும்பி அந்த மீன் எடுத்து சமுத்திரத்தில் போடுகின்றார். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூன்று நாட்களாக அவருக்கு கிடைப்பது ஒரு மீன் தான்.
நாலாவது நாளாக அவர் படகை எடுத்து செல்கின்றார். மீன் கிடைக்கவில்லை. சோகத்தோடு அவர் திரும்பி வருகின்ற சமயத்தில் ஒரு தங்க மீனானது அந்த படகில் வந்து விழுகின்றது. அதை கண்டவுடன் அதிபத்த நாயனாருக்கு சந்தோஷம். இன்றைய மீனவர்களாக இருந்திருந்தால் அந்த தங்க மீனை விற்றால் நாலு பரம்பரைக்கு நம்ம உட்கார்ந்தே சாப்பிடலாம் என்று ஒரே அமுக்கு அமுக்கிடுவார்கள். ஆனால் அதிபத்த நாயனார் அப்படி செய்யவில்லை. அந்த தங்க மீனையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்த காரணத்தினால் அந்த நொடிப்பொழுதிலே அவருக்கு இறை தரிசனம் கிடைக்கப்பட்டு அவர் முக்தி அடைகின்றார். இவ்வாறு இல்லறம் எங்கு இருக்கின்றதோ அங்கு இறைவன் கண்டிப்பாக தேடி வருவார். இவ்வாறு யாரெல்லாம் சத்தியத்தின் பிரகாரமும் தர்மத்தின் பிரகாரமும் வாழ்கின்றார்களோ அவர்கள் பெரும்பாலோர் ஏழையாகவும் எளியவர்களாகவே இருக்கின்றார்கள். அன்பார்ந்த பக்தர்களே, எளியவர்களாக வாழ்வது வேறு, எளியவர்களாக நடிப்பது வேறு. இன்றைய காலத்தில் எளியவர்களாக நடிப்பவர்கள்தான் அதிகமாக இருக்கின்றனர் என்று கருதுகின்றேன். ஒரு அன்பர் தன்னுடைய நண்பர்களிடம் பெருமையாக பேசிக் கொள்கின்றார். இந்த மாதிரி இந்த நிறுவனத்தில் பெரிய பதவியில் இருக்கின்றேன், இவ்வளவு சம்பளம், இவ்வளவு கார் இருக்கின்றது, பெருமையாக பேசிக்கொண்டிருந்த இதை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு எழுநூறு ரூபா கடன் கேட்டார். உடனே அவர் எளியவர்களாக மாறிவிடுகின்றார். அந்த எழுநூறு ரூபாய் இருந்திருந்தால் என்னுடைய மகனுக்கு அது வாங்கி கொடுத்திருப்பேன், இது வாங்கி கொடுத்திருப்பேன் என்று எளியவர்களாக நடிக்க ஆரம்பித்து விடுகின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, யார் உண்மையிலேயே ஏழையாகவும் எளியவர்களாகவும் தர்மத்தின் பிரகாரமும் வாழ்கின்றார்களோ அங்கு இறைவன் இருக்கின்றார். அதனால தான் பெரியோர்கள் சொல்கின்றனர், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அதற்கு ஏற்றாற்போல் ஆதி காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு அந்தணர் பிராமணர் வாழ்ந்து வந்தார். அந்த அந்தணர் பிராமணருடைய தொழில் என்னவென்றால் யாசகம் கேட்பது. எது யாசகமாக கிடைக்கின்றதோ அதை வைத்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார். அடர்ந்த காட்டுப்பகுதியில் வீடு இருக்கின்ற காரணத்தெல்லாம் அங்கு ஒரு கீரிப்பிள்ளையும் அவருடைய வீட்டுக்கு வந்து போய்கொண்டு இருக்கின்றது. அது பழக்கமாக ஆகிவிடுகின்றது. அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்தில் ஒரு நாள் யாசகம் கிடைக்கவே இல்லை.
மகனும் மனைவியும் இருக்கிற சில சாதங்களை சாப்பிட்டு விட்டு அமைதியாக இருக்கின்றனர். இரண்டாவது நாளும் யாசகம் கிடைக்கவில்லை. மூன்றாவது நாளும் யாசகம் கிடைக்கவில்லை. நாலாவது நாள் ஒரு அன்பர் அந்த அந்தணருக்கு ஒரு கோதுமை மாவை எடுத்து கொடுக்கின்றார். அந்த கோதுமை மாவை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகின்றார். மனைவியும் மகனும் சாப்பிட்டு மூன்று நாட்கள் ஆகின்றன. உடனே அந்த மாவை எடுத்து தண்ணீர் போட்டு பிசைஞ்ச சமயத்தில் அந்த மாவானது அங்கங்கே சிதறி கிடக்கின்றது. தண்ணியையும் மாவை பிசைந்து மூன்று உருண்டையாக திரட்டி அவர்கள் சாப்பிடுகின்ற சமயத்தில் வாசலில் ஒரு அடியார் ஒன்று பிச்சாந்தேகி என்று கேட்கின்றார். சாப்பிட்டு மூன்று நாள் ஆகின்றது. ஏழை எளியவர். அவர் கேட்டவுடன் கணவன் தன்னுடைய பங்கை கொடுக்கின்றார். அடியாரை சாப்பிட்டு இன்னும் வேண்டும் என்று கேட்கின்றார். மனைவியும் தன்னுடைய பங்கை கொடுக்கின்றார். அதுவும் பசியை போக்கவில்லை. இறுதியாக இந்த மகனும் கொடுக்கின்றார். இந்த மகன் கொடுக்கின்ற சமயத்தில்தான் அங்கு பகவான் தரிசனம் கிடைக்கின்றது. இந்த பகவான் தரிசனத்தினால் அவர்கள் வைகுண்ட லோகத்திற்கு போகின்றனர். அப்பொழுது அந்த கீரி பிள்ளையானது அங்கு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த கீரியானது அந்த சிந்திய மாவிற்கு பார்த்தீங்களா, அந்த சிந்திய மாவில் பிறண்டு உருளுகிறது. அவ்வாறு உருளுகின்ற சமயத்தில் அந்த மாவானது உடம்பில் பட்ட இடமெல்லாம் தங்க நிறமாக மாறிவிடுகின்றது. அந்த கீரிக்கு பாதி தங்க உடம்பாகவும் பாதி கீரி உடம்பாகவும் இருக்கின்றது. அந்த கீரி நினைக்கின்றது, இந்த மாதிரி உண்மையான தர்மம் வேறு எங்காவது செய்ய மாட்டார்களா? அங்கு போய் பாதி உடம்பை நாம் இன்னும் பாதி உடம்பை தங்கமாக ஆக்கிவிடலாமா என்று நீண்ட காலமாக நீண்ட பல இடங்களுக்கு சென்று உருண்டும் பிறண்டும் பார்த்தது யாரும் செய்த பாடில்லை. இறுதியாக மகாபாரதத்தில் தர்மன் அசுவ அஸ்வமேத யாகம் நடப்பதாக கேள்விப்பட்டு அங்கு சென்று அங்கு அந்த உள்ள அரண்மனையில் அங்கங்கு பிறண்டது ஒன்றும் நடக்கவில்லை. இதனால் நாம் ஏழையாக இருந்தாலும் எளியவர்களாக இருந்தாலும் தர்மத்தின்படி நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக இறைவன் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவார் என்பதை எல்லோரும் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு சில பக்தர்களுக்கு சில சந்தேகம் எழுவது வழக்கம். தர்மம் செய்தால் நம்மளை காப்பாற்றுமா?
இந்த சந்தேகம் பல பக்தர்களுக்கு எழுவது வழக்கம். தர்மத்தின்படி வாழ்ந்து தர்மம் செய்தவர்களை சாடிவிட்ட குதிரை போல் இந்த தர்மமானது தர்மம் செய்தவர்களை காப்பாற்றும். இதை பற்றி ஒரு மகான் மிக அழகாக பாடியுள்ளார். எவ்வாறு என்றால், மாடு மனை கூட கோபுரம் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்த செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் உன்னை காக்கும் என்று சொல்கிறது. இது எவ்வளவு ஒரு சத்தியமான வார்த்தை பாருங்கள். தர்மம் கண்டிப்பாக காப்பாற்றும். ஏன் காப்பாற்றக்கூடிய கடவுளே கையேந்த வைக்கும், கையேந்த வைத்த கடவுளையே கண்ணீர் வடிக்க வைக்கும். அந்த அளவுக்கு தர்மம் சக்தி வாய்ந்தது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் இந்த நிகழ்வானது மகாபாரதத்தில் ஒரு இடத்தில் நடக்கின்றது. அதாவது போர்க்களத்தில் கர்ணன் பல அன்புகளால் துளைக்கப்பட்டு கீழே விழுந்து கிடக்கின்றான். ஆனால் அவன் சாகவில்லை. அவனை கொல்வதற்காக அர்ஜுனன் பல அம்புகளை எய்கின்றான். இந்த அம்பானது சாடிவிட்ட குதிரை போல் பாய்ந்து கர்ணனுக்கு மாலையாக விழுகின்றது. இதை பார்த்த அத்தனை வீரர்களும் ஆச்சரியமடைகின்றனர். அம்பு எப்படி அம்பாக மாறி மாலையாக விழுகின்றது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு கிருஷ்ண பரமாத்மா சிரித்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு சிரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஆண்டவன் அடியாராக மாறுகின்றார். அந்த அடியார் கர்ணனிடம் வருகின்றார். வந்து கையேந்துகின்றார். கடவுளே கையேந்துகின்றார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். வந்தவர் பகவான் என்பது கர்ணனுக்கு தெரியும். ஆண்டவனே அவர் கடவுளே கையேந்துகின்ற என்பது அவருக்கு தெரியும். அப்பொழுது கர்ணன் சொல்கின்றார், அடியாரே, என் வாயால் இல்லை என்று சொல்ல வைத்து விடாதீர். என்னிடம் இப்போது என்ன இருக்கின்றதோ அதை கேளுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கின்றார். அப்பொழுது அடியார் சொல்லுகின்றார், கர்ணா, நீ தர்மத்தினால் செய்யக்கூடிய பல புண்ணியங்கள் உன்னிடம் இருக்கின்றது, அதை எனக்கு தானமாக தாருங்கள். அன்பார்ந்த பக்தர்களே, இங்கு அடியார் கேட்கின்றார், அதற்கப்புறம்தான் கர்ணன் கொடுக்கின்றான். அதற்கு பேர் தானம். இவ்வாறு அடியார் தானம் கேட்டவுடன் கர்ணன் கலகலவென்று சிரித்தவாறே அந்த தர்மத்தால் செய்த புண்ணிய பலன்களை எல்லோற்றையும் அந்த அடியார் கையில் கொடுக்கின்றார். அந்த கடவுளானவர் அதை வாங்கும் பொழுது பொல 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 என்று கண்ணீர் வடிக்கின்றார்.
எதற்காக கடவுள் அந்த இடத்தில் கண்ணீர் வடிக்கிறார் என்றார், இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு தர்ம பிரபுவை பார்ப்பது என்று சவாலான காரியம் என்ற எண்ணத்தோடு கடவுளே பொலபொலவென்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார். பின்னர் கர்ணன் புண்ணியத்தை தானமாக கொடுத்தவுடன் கர்ணன் இறக்கின்றான். கர்ணனை வைகுண்ட லோகத்திற்கு அனுப்புகின்றார். அன்பார்ந்த பக்தர்களே, தர்மத்திற்கு எவ்வளவு ஒரு வலிமை இருக்கின்றது எல்லோரும் நினைத்து பாருங்கள். தர்மம் எங்கு இருக்கின்றதோ அங்கு இறைவன் கண்டிப்பாக இருப்பார். இந்த நிகழ்விலிருந்து இல்லறமும் இறைவனும் ஒன்று. எங்கு இல்லறம் இருக்கின்றதோ அங்கு இறைவன் கண்டிப்பாக இருப்பார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதை பற்றி மகாபாரதத்தில் மிக தெளிவாக கூறப்படுகின்றது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மம் வெல்லும். அன்பார்ந்த பக்தர்களே, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மம் வெல்லும் என்று கூறுகின்றார்கள். ராமாயணத்தில் அறத்தை பற்றி மிக அழகாக கூறுகின்றனர். அறம் வெல்லும், அங்கு பாவம் தோற்கும் என்று சொல்கின்றார்கள். இதை காட்டிலும் ஒருபடி மேலாக அன்னை காரைக்கால் அம்மையார் மிக அழகாக பாடுகின்றார். அதாவது, அறவா நீ ஆடும் பொழுது உன்னடி கீழ் இருக்க வேண்டும் என்று அறத்தை பற்றி மிக உயர்வாக அடியார்களெல்லாம் பேசப்பட்டு வருகின்றனர். பக்தர்களே, இன்றைய வாழ்க்கையில் வணங்கும் கையை விட வழங்கும் கையைத்தான் இறைவன் அதிகமாக விரும்புகின்றார். பக்தர்களே, வணங்கும் கைகளை விட வழங்கும் கைகளைத்தான் இறைவன் அதிகமாக விரும்புகின்றான். காரணம் என்னவென்றால், சில நேரம் இறைவனே நம்மிடம் கை இறைவனே வாங்கும் அளவுக்கு நம்மிடம் நிற்கின்றான். இதனால் இன்றைய வாழ்க்கையில் அறத்தோடு சேர்ந்து வாழ்வதால் இல்லறம் ஆகின்றது. இந்த இல்லறம் இனிமையான அறமாக மாற வேண்டுமென்றால் இறைவனுடைய துணை அவசியம். அதனால் இல்லறத்தார்கள் இறைவனை மையமாக வைத்து வாழும் பொழுது அந்த இல்லறம் அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தமாக இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. இல்லறமும் இறைவனும் என்ற கருத்தை தினசரி சிரத்தையோடு பக்தியோடு பயிற்சி செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் என்றும் எப்போதும் வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேஷாந்தி ஹரி ஓம் தட்ச ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.